அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. கடந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் இடம்பெற்ற டிசிசி கூட்டத்தில் வந்து எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எம்பியாக இருக்கிற ஸ்ரீதரன் அவர்களிடம் வந்து தண்ணி பிரச்சனை சம்பந்தமாக கேள்வி எழுப்பிய பொழுது அவர் சொன்ன விஷயம் வந்து, நான் வந்து அப்படி சொல்லவில்லை, தண்ணி தர மாட்டேன் யாழ்ப்பாணத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவில்லை, நானும் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்தால் இங்கே இருக்கிறேன், அதனால் வந்து அப்படியான ஒரு விஷயங்கள் நான் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்பியாக இருக்கிற ஸ்ரீதரன் அவர்கள். அதுக்கப்புறமாக அவர் ஊடகங்களிடம் வந்து கேள்வி, ஊடகங்கள் வேறு வேறு ஊடகங்களிடமுடைய நேர்காணலில் கேள்வி எழுப்புகின்ற பொழுதும் இவ்வாறான விஷயங்களை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய விளம்பரத்துக்காக அல்லது தான் வந்து பெரிய ஹீரோ ஆகணும் அப்படின்றதுக்காக இப்படியான செயல்களில் ஈடுபடுகிறார் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து சொல்லியிருந்தார். நான் வேறு வேறு ஊடகங்களில் வந்து இன்றும் நீங்கள் பார்க்கலாம், வேறு வேறு சமூக வலைத்தளங்களில் இவ்வாறான கருத்துக்களை வந்து சொல்லி கொண்டிருக்கிறாரு எங்களுடைய எம்பி ஆக இருக்கிற ஸ்ரீதரன் அவர்கள். இதில் வந்து கிளிநொச்சி விவசாயிகளை எல்லாமே வந்து தன்வசம் வசப்படுத்தி வச்சிருப்பது மட்டும் இல்லாமல் இவர் இருப்பது வந்து யாழ்ப்பாணமாக இருந்தாலும் இப்படியான இந்த தண்ணி பிரச்சனையை வைத்துக்கொண்டு அரசியல் செய்கிறார் இப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, பேசு பொருளாக இருக்கிறது. ஆனாலும் டாக்டர் அர்ச்சுனா கேட்ட பொழுது டாக்டர் அர்ச்சுனா தான் அப்படி எந்த இடத்திலும் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆனால் இதனை வந்து ஆதாரபூர்வமாக நிரூபித்திருக்கிறார் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பேராசிரியராகவும் கலாநிதியாகவும் இருக்கிற திரு சிவகுமார் சிவ சிவசுப்பிரமணியம் அவர்கள் வந்து ஒரு வலையொலிக்கு வந்து கொடுத்திருக்கின்ற நேர்காணலை வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். யாழ்ப்பாணத்துக்கு வந்து தண்ணி தராமல் தடை செய்தது வந்து திரு எம்பி ஸ்ரீதரன் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லியும், நாங்கள் யாழ்ப்பாணத்தார், நாங்கள் வந்து கிளிநொச்சியார் என்று சொல்லி இனவாதத்தை தூண்டுகின்ற வகையில் வந்து தன்னுடைய அரசியல் தேவைகளுக்காக பரப்புரையை மேற்று மேற்கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாரு திரு பேராசிரியர் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய விடயங்கள் வந்து பகிர்ந்திருக்கிறார். அதில் இங்கே கிளிநொ யாழ்ப்பாணத்தில் வந்து அவருடைய பிள்ளைகள் வந்து யாழ் பல்க பாடசாலைகளில் படிக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தினுடைய குறிப்பிட்ட ஒரு வீதியில் வந்து அவருடைய வீடு இருக்கிறது. இங்கே இருந்து கொண்டு இவ்வளவு செய்து கொண்டு, ஆனால் கிளிநொச்சியில் அரசியல் தேவைகளுக்காக அங்கே இருக்கிற கமம் செய்கின்ற விவசாயிகளை வந்து தன்வசப்படுத்தி வச்சிருப்பதற்காக தான் வந்து இரணைமடு குளத்திலிருந்து தாங்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதை ஒரு காரணம் காட்டி இவர் அரசியல் நடத்துகிறார் அப்படின்ற விஷயத்தை அப்படிங்கின்ற மாதிரி திரு பேஸ் பேராசிரியர் அவர்கள் சொல்லியிருக்கார். அது மட்டுமில்லாமல் இரணைமடு குழுவத்திலிருந்து இருபதினாயிரம் ஏக்கர் பரப்புக்கு மட்டும்தான் விவசாயம் செய்வதற்கு நீர் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியும் மிகுதி தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏனைய தேவைகளுக்கு பயன்படுத்த வேணும் அப்படின்னு தான் அந்த இரணைமடு குளத்தினுடைய திட்டமாக இருக்கிறதாகவும் பேராசிரியர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கார் வந்து பேராசிரியர்னு சொன்னால், ஒரு வருடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூறு மெட் கன மீட்டர் தண்ணி வந்து கடல்ல வந்து கலக்கப்படுகிறது. இந்த இருநூறு கன மீட்டர் தண்ணியில வந்து பத்து மீட்டர் கன மீட்டர் தண்ணி வந்து யாழ்ப்பாணத்தினுடைய தேவைக்கு போதுமாக இருக்கிறது. அதுக்கு வந்து அதை கொடுத்தாலே போதும். இதில் வந்து இருநூறு மீட்டர் கன நீர் தண்ணியில வந்து பத்து மீட்டர் கன நீர் தண்ணி கொடுத்தா போதுமான அளவு யாழ்ப்பாணத்தில் வந்து மக்களுடைய நீர் தேவையை பூர்த்தி செய்யலாம். அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த முப்பத்தஞ்சு அடியிலிருந்து முப்பத்தேழு அடி உயர்த்தி இவ்வளவு க திட்டமிட்டு அந்த நீர்ப்பாசனத்தின் ஊடாக, அதாவது இரணமடுவின் ஊடாக யாழ்ப்பாணம் தண்ணி கொண்டு வருவதற்கு எல்லா திட்டங்களுமே வந்து செய்யப்பட்ட பொழுது ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது இப்படியாக இல்லை, இது நாங்கள் நாங்கள் தண்ணி தர மாட்டோம், யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் தண்ணி தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி கிளிநொச்சியில் நடந்த ஒரு கூட்டத்தில் குழப்பி அதுக்கப்புறமாக இப்போ இருக்கின்ற வட மாகாண ஆளுநராக இருக்கின்ற வேதநாயகம் அவர்களோடு சேர்ந்து, ஏற்கனவே இவர்கள் வேதநாயகம் அவர்கள் இந்த திட்டத்துக்கு வந்து கையொப்பமிட்டிருந்தார். ஆனால் அதுக்கப்புறமா ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் குழப்பினதுக்கு அப்புறமாக இந்த வேதநாயகம் அவர்களும் வந்து அவர்களோடு சேர்ந்து அந்த திட்டங்களில் வந்து கணக்க மாற்றங்கள் செய்து கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் திருப்பி அனுப்பப்பட்டதாக திரு பேராசிரியர் சிவகுமாரன் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தன்னிடம் வந்து நிறைய திட்டங்களை வந்து செய்திருக்கார். அதாவது இந்த நீர்ப்பாசனம் சம்பந்தமான நிறைய திட்டங்கள் சொல்லியிருக்காரு. அதாவது வந்து இரணமடு குளத்தினுடைய தண்ணீர் மட்டும் இல்லாமல் ஏனைய குளங்களின் தண்ணிகளையும் வந்து தேவைகளுக்கு ஏற்ற வகையில் நாங்கள் சுத்திகரித்து மக்களுடைய தேவைக்கு பயன்படுத்த வேணும். அது மட்டும் இல்லாமல் இரணமடு குளத்திலிருந்து பளை வரையும் அந்த தண்ணி சுத்திகரிக்கின்ற நிலையத்தை வந்து பளையில வந்து செய்வதாக திட்டமிட்டிருந்தது. ஆனால் அந்த பளையில இருந்து இங்கே யாழ்ப்பாணம் போகின்ற அத்தனை நீர் பைப்புகளுமே வந்து பொருத்தப்பட்டு விட்டது. ஆனால் இரணமடுவிலிருந்து பளைக்கு தண்ணி சுத்திகரிப்பு நிலையத்துக்கு வருகின்ற அந்த பெப் லைனை மட்டும் இன்னுமே வந்து செய்யலை. அதனை வந்து தாலி அடியில போடுறதா பழையில போடுறதா அப்படின்ற குழப்பங்கள்ல இருந்ததாகவும், அதுக்கப்புறமாக இந்த திட்டம் வந்து நிராகரிக்கப்பட்டது. அதாவது வந்து திரு ஸ்ரீதரன் அவர்களால் வந்து செய்யப்பட மாட்டேன், அதாவது தண்ணி தர மாட்டேன் என்பதுக்கு அப்புறமாக இந்த திட்டம் வந்து இடைநிறுத்தப்பட்டிருப்பதாகவும் திரு பேராசிரியர் அவர்கள் வந்து குறிப்பிட்ட ஊடகத்துக்கு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்ப இந்த திட்டம் பற்றி தான் மூன்று விதமான அறிக்கைகளை நான் திட்டமிடல் அறிக்கைகளை வந்து மேற்கொண்டிருப்பதாம். அந்த அறிக்கைகளின் படி இந்த திட்டத்தை செய்வதாக இருந்தால் பத்தாயிரத்தி நானூறு மில்லியன் ரூபாய் பணம் வந்து இந்த திட்டத்துக்காக தேவை அப்படின்னு சொல்லியும், இது வந்து திருப்பி ஒரு பத்து வருட திட்டமாக இருக்கிறது. இந்த பத்து வருட திட்டங்களை நாங்கள் போட்டு செய்கின்ற பொழுது திருப்பியும் இவர்கள் தண்ணி தர மாட்டோம் அப்படின்னு சொல்கின்ற பட்சத்துல வந்து திருப்பவும் வந்து தேவையில்லாத பிரச்சனைகளாக உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து திரு பேராசிரியர் சிவகுமாரன் அவர்கள் சொல்லியிருக்கார். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருக்கார். வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தாறு அமெரிக்க மில்லியன் மில்லியன் அமெரிக்க டாலர்களை வந்து ஆசிய அபிவிருத்தி வங்கி வந்து ஒதுக்கி இருந்தது வந்து இந்த இறுதிக்கட்ட வேலைகளை நிறைவு செய்வதற்காக. ஆனால் நீர்ப்பாசன திட்டத்திடம் வந்து சரியான திட்டமிடல், அதாவது வந்து எங்களுடைய டாக்டர் அர்ச்சனா சொல்வது போல மாஸ்டர் ப்ராஜெக்ட் எதுவுமே வந்து இல்லாத காரணத்தினால தான் இந்த திட்டமிடல் சரியான வகையில் வந்து இடம்பெறவில்லை என்றும், இந்த பகுதியில் வந்து இந்த தண்ணி வளம், அதாவது வந்து என்ன இரணமடு குளத்தினுடைய தண்ணி திட்டத்தை வந்து கொண்டு வந்து சேர்க்க முடியாமல் இருப்பதாகவும் சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட முப்பது மில்லியன் ரூபாய் பணம் வந்து திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் திரு பேராசிரியர் சொல்கிறார். இப்ப வந்து திரும்ப திரும்ப இந்த திட்டமிடலை வந்து நாங்கள் வந்து கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்ற பொழுது, இப்ப ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் வந்து அங்கே இருக்கின்ற விவசாயிகள் அவர்களுடைய கமம் செய்பவர்களுடைய மைண்டை கிளியர் பண்ணி வச்சுக்கிறார். அதாவது அவர்களுடைய மனசுல வந்து ஒரு யாழ்ப்பாணத்தை நபர்களுக்கு வந்து தண்ணி கொடுக்கக்கூடாது, அல்லது வந்து நாங்கள் இனவாதம் பேசி கொண்டிருப்பது போல அங்கே யாழ்ப்பாணத்தாக்களுக்கு வந்து நாங்கள் தண்ணி கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு வந்து நாற்பதனாயிரம் விவசாய நாற்பதாயிரம் ஏக்கர் விவசாய நிலத்துக்கு தண்ணி தேவை, அதுக்கு மிஞ்சினால் நீங்கள் தண்ணியை எடுங்கோ அப்படின்னு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருப்பதாக திரு பேராசிரியர் சொல்கிறார். என்ன காரணம்னு சொன்னால், அந்த திட்டமிடலின்படி, அதாவது வந்து இரணமடு குளத்தினுடைய திட்டத்தின்படி நாற்பதனாயிரம் ஏக்கருக்கு வந்து தண்ணி எடுக்க முடியாது. என்ன சொன்னால் இலங்கையினுடைய வடபகுதியில் வந்து முப்பத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட குளங்கள் இருப்பதாக சொல்லப்படும். அந்த குளங்கள் வந்து மற்ற மற்ற பகுதிகளுக்கு வந்து தண்ணி விநியோகம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அன்று நடந்த டிசிசி மீட்டிங்கில் வந்து டாக்டர் அர்ச்சனா வந்து கேட்ட கேள்விக்கு வேறு வேறு பதில்கள் சொல்லியிருந்தாலும், ஆனால் டாக்டர் அர்ச்சனா கேட்ட விஷயம் வந்து சரியான விஷயமாக இருந்தது. இவர் குறிப்பிட்ட எம்பி அவர்களால் வந்து இந்த திட்டம் வந்து முறியடிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் நிறைய பணங்கள், மில்லியன் ரூபா பணங்கள் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த திட்டங்களில் வந்து சரியான பூர்த்தியாக செய்ய முடியாமல் திரு ஸ்ரீதரன் எம்பி அவர்களால தான் இந்த அளவு பணங்களும் அரசாங்கத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டது மட்டுமில்லாமல் இது சம்பந்தமாக ஆசிய அபிவிருத்தி வங்கியும் இதுக்குள்ள வந்து ஏதோ அவர்களுடைய முரண்பாடு காரணமாகவும் இந்த திட்டங்கள் வந்து இடைநிறுத்தப்பட்டதாகவும் திரு பேஸ் பேராசிரியர் சிவகுமாரன் சிவசுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருக்காரு. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர் முகாமைத்துவத்தை வந்து வடமாகாணத்தில் உருவாக்குவர் மட்டுமில்லாமல் அது சம்பந்தமான ஆராய்ச்சிகள், அதுகளில் வந்து என்னென்ன நிறை குறைகள், இந்த குளங்கள் குட்டைகள் அதுகளினுடைய ஆராய்ச்சிகள், இதுகள் சம்பந்தமான நிறைய விடயங்களை வந்து தேடி தேடி செய்பவர் மட்டுமில்லாமல் இவர் பேராசிரியராகவும் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவருடைய ஏற்கனவே ஒரு சில வீடியோக்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டிருந்தது. அவரிடம் வந்து இந்த வினாக்களை வந்து தொடுத்த பொழுது ஊடகம் அவர் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதனால எங்களை பொறுத்த முறையில் டாக்டர் அர்ச்சனா வந்து இந்த மாஸ்டர் ப்ராஜெக்ட் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கின்ற பொழுது அது உண்மையான விஷயம். ஏன்னு சொன்னால் இந்த பேராசிரியர் கூட பேராசிரியர் சிவகுமாரன் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு வந்து நீர் வளங்கள் திணைக்களத்தில் வந்து மாஸ்டர் ப்ராஜெக்ட் இல்லை, அதனால தான் இந்த அளவு பிரச்சனைகளும் அவர்களிடம் வந்து மாஸ்டர் ப்ராஜெக்ட் இருந்து அதுக்கு எனக்கு அப்புறமாக அடுத்த கட்டம் என்ன செய்ய வேண்டும், அந்த மாஸ்டர் ப்ராஜெக்டின் ஊடாக எதிர்கால திட்டங்கள் என்ன அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த திட்டத்தை வந்து பூரணமாக செஞ்சிருக்கலாம். ஆனால் இவர்களிடம் சரியான மாஸ்டர் ப்ராஜெக்ட் இல்லாததான் உண்மையான இந்த பிரச்சனைக்கு காரணம். அல்லது அதே மாதிரி ஸ்ரீதரனுடைய இனவாத போக்குங்க தான் காரணம், அல்லது வந்து அந்த இட இடங்களை வந்து பிரிக்கின்ற போக்கு தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. யாருன்னு சொன்னால் வடமாகாணத்தினுடைய நீர் முகாமைத்துவத்தை ஆராய்பவரும் பேராசிரியரும் கலாநிதியுமாக இருக்கின்ற திரு சிவகுமாரன் ஸ்ரீ சிவசுப்பிரமணியம் அவர்கள் வந்து இந்த கருத்தை வந்து முன் வச்சிருக்கார். உண்மையில டாக்டர் அர்ச்சனா என்று கேட்கின்ற பொழுது இன்றும் ஒரு சில ஊடகங்கள் வந்து டாக்டர் அர்ச்சனா மீது அவமானமான அவ அவகருத்துக்களை பரப்புகின்றது. ஆனால் உண்மை அப்படின்றது வந்து காலப்போக்கில் வரும். ஏன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சனா சொன்னது போல காலம் போக போக நிச்சயமாக அதனுடைய உண்மைத்தன்மை வெளியே வரும். அதனால் காத்திருக்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. டாக்டர் அர்ச்சனாவினுடைய கருத்துக்கள் வந்து உண்மையானவை என்பதற்காகத்தான் இந்த வீடியோ இந்த இடத்துல வந்து பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி. மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.